வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இது மோடியின் கேரண்டி, அனைவருக்கும் இரண்டாயிரம் ரூபாய் பிஎம் கிசான். ஓகேங்களா? பிஎம் கிசான் சம்மான் நிதி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இது வந்து எதுக்குன்னா விவசாயிகளுக்கு மட்டும் பயன்படுது. ஓகேங்களா? பிரைம் மினிஸ்டருடைய ஒரு அறிவிப்பாக வந்து தொகைகள், நிலுவைத் தொகைகள் வந்து இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. மூணாவது முறையாக மீண்டும் நம்முடைய பிரைம் மினிஸ்டராக மோடிஜி வந்திருக்கிறதுனால பிஎம் கிசான் பற்றி நிறைய பேர் வந்து அப்டேட்டுக்கு மேலே அப்டேட் வந்து தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் அந்த பிஎம் கிசான் திட்டத்தை பற்றி ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மோடி அவர்களின் கேரண்டி இது. நீங்கள் இப்போ நான் சொல்கிற இந்த கேரண்டின்ற வார்த்தையை நீங்கள் எப்போ லாஸ்ட்டாக கேட்டிருப்பீங்கன்னா, இந்த எலெக்ஷன் டைமில் பிரச்சாரம் பண்ணும்போது கேட்டிருப்பீங்க. இது மோடியின் கேரண்டி, கேஸ் சிலிண்டர் ஆறுநூறா வந்து கம்மியாகும் அப்படிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் பிஎம் கிசானை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டை விட, தமிழ்நாட்டில் பெருசாக யூஸ் பண்ணுறது கிடையாது, அது வேறு விஷயம், ஒரு சில பேருக்கு தான். மேலே குஜராத், யூபி, எம்பி, சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் ஆகுது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் பதினேழாவது தவணை வந்து வெளியீடு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க நம்முடைய மாண்புமிகு பிரதமர் மோடிஜி அவர்கள். ஓகேங்களா? அதாவது என்னன்னா விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி செய்தியாக பதினேழாவது தவணை வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. வங்கி கணக்கில் டூ தௌசண்ட் ருபீஸ் வந்து கிரெடிட் பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. டெபாசிட் பண்ணிடுவோம், நீங்கள் அதை வந்து எடுத்துக்கலாம், வங்கிகளில் போய் கூட எழுதி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இல்லை டேரக்ட் டு டேரெக்டாக உங்கள் வங்கி உடைய எண்ணுக்கு நீங்கள் கரெக்டாக கொடுத்துறீங்க, அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ரிசீவ் ஆக போகுது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே நேற்று வந்து பதினெட்டு வாரணாசியில் தன்னை மக்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக ஆக்கிட்டாங்க அப்படின்றதுனாலையும், நான் மூணாவது முறையாக ஜெயிச்சிட்டேன் அப்படின்றதுனாலையும் thanks பண்ண போயிருந்தார். ஓகேங்களா? மோடிஜி அங்கே அவர் வந்து இந்த அறிவிப்பை இன்னும் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இங்கே தமிழ்நாட்டில் எப்படி கலைஞர் மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாங்களோ, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நா இந்த ஒரு சூழ்நிலையில தான் இரண்டாயிரம் ரூபாய் அப்படின்றது அனைவருக்கும் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இது நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நம்ம தமிழ்நாட்டில் மூணு ஸ்கீம் வருது. ஒன்று தமிழ் புதல்வன் மூலமாக பசங்களுக்கு கவர்மெண்ட் காலேஜ் நீங்கள் படிக்கிறீங்களா, தௌசண்ட் எடுத்துக்கோ. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு அப்படி சொல்றது மாணவிகளாக இருக்கீங்களா, கவர்மெண்ட் காலேஜா இந்தா எடுத்துக்கோ ஆயிரம் ரூபாய். வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கீங்களா, எடுத்துக்கோங்க. எல்லாருக்கும் வந்துருச்சுங்க. தலைவர்களுக்கு மட்டும்தான் இன்னும் வரலை, குடும்ப தலைவர்களுக்கு. இந்த ஒரு சூழ்நிலையை தான் குடும்ப தலைவர்களுக்கு கொடுத்தா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மதுபான கடைக்கு ஓடிடுவாங்கன்னு சொல்லிட்டு இன்னும் கொடுக்காம இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது போல் அடுத்தடுத்த அறிவிப்புகள் இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே வந்து ஒன்று ஒன்றா வந்து பார்த்தீங்கன்னா ஏ டு ஜெட் வந்து சொல்கிற நண்பர்களே, மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. நன்றி.